ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், 13 வருடத்திற்கு பிறகு மிக அபூர்வமான சனிக்கிழமையில வரக்கூடிய மாசி மக பௌர்ணமியானது இன்றைய தினத்துல வந்திருக்குங்க. இந்த நாளிலேயே ஒரு சில கிரக அமைப்புகளின் மூலமாக ஒரு 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது. அதாவது மாசி மக பௌர்ணமியை தொடர்ந்து இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது. அவங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்னு நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதத்துல பௌர்ணமியானது பிப்ரவரி 24ஆம் தேதியானது, அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வருதுங்க. இதை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்றோங்க. அதாவது மாசி மாதத்துல மகம் நட்சத்திரத்தோடு பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் மாசி மக பௌர்ணமி அப்படின்னு சிறப்பாக நம்ம கொண்டாடப்பட்டு இருக்கோங்க. குறிப்பாக மாசி மக தினத்துல கடல், நதி, குளங்கள்ல நீராடுவது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. இந்த ஒரு அற்புதமான தினத்துல தான் பார்த்தீங்கன்னா ருச்ச ராஜயோகம், புதாத்திய யோகம் மற்றும் லட்சுமி யோகமானது உருவாகுகிறது. இதனால தான் அற்புத யோகம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இது போன்ற ஒரு கிரக அமைப்புகளானது சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது இந்த 3 யோகங்களும் சேர்ந்து இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அந்த யோகமானது எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேச ராசி, மிதுன ராசி மற்றும் சிம்ம ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள் நல்லதானது நடக்க போகுது. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு மாசி மகமானது அற்புத தினத்துல கல்வித்துறையை சார்ந்தவர்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே மேசராசி நேயர்கள் ரொம்பவே கடினமாக உழைத்துட்டு வரீங்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமானது கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அது படிப்பாக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே முயற்சி செய்றீங்க. ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனானது கிடைக்காம இருந்து கொண்டு இருக்குது இல்லையா? இந்த ஒரு நிலை தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாற ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப பலனானது கிடைக்க கொடுங்க. இந்த 3 யோகங்களின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதானது நடக்கக்கூடும். போட்டி தேர்வுகள் மற்றும் விளையாட்டு போட்டிகள்ல நல்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய காதல் வாழ்க்கையானது மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. காதலித்து கொண்டு இருப்பவர்கள் இந்த நேர காலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி உங்களுடைய பெற்றோர்களிடம் தெரிவிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையை தொடர்ந்து திருமண வாழ்க்கைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஈஸியா எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது நிலைமையானது சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கின்ற பட்சத்துல அடுத்தபடியாக உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க யோசிக்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வேலையில துணையுடைய முழு ஆதரவையும் பெற்றுக்கொள்வீர்கள். அவங்க உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருப்பார்கள். இதன் மூலமாக தொழிலில் நீங்க பல முன்னேற்றத்தை அடைவதற்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்திலையும் சரிங்க, பணியிடத்திலையும் சரிங்க, உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு எல்லா நல்லதுமே உங்களை தேடி பார்த்தீங்கன்னா தன்னால வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் நல்லதானது நடக்கக்கூடிய காலகட்டமாகவும், இத்தனை நாட்களாக நீங்க செய்த முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த அத்தனை விஷயங்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாள், அதாவது இந்த நாள்ல இருந்து இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மாசி பௌர்ணமி தினத்துல நிறைய மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய ராசி மிதுன ராசியாக இருந்தா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகளும் இனிமையான சூழலும் நிலவக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை மாற்றங்களானது ஏற்படுங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவீங்க, புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பங்கள்ல இனிமையான சூழலானது உருவாகுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தவர்களுக்கும் தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக வீட்டுல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்பதால வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு பயணங்கள் செல்வதற்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. பயணங்களின் மூலமாக நல்ல வாய்ப்பானது தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடும். இதன் மூலமாக நீங்க அடுத்தடுத்த முயற்சியையும் அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கான பாதைக்கும் நீங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய எதிரிகளிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போலதாங்க வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வேறு இடங்களாக இருந்தாலும் சரிங்க, நிறைய புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடியவர்களிடம் உங்களை பற்றிய முழுமையான பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணாதீங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஸோ இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, இனிமையான சூழலாக உங்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் மாற ஆரம்பிக்கும். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசியில சஞ்சரிக்கக்கூடிய நாள்ல இந்த மாசி மகத்துல உருவாகக்கூடிய இந்த 3 யோகங்களின் மூலமாக உங்களுடைய இயல்புல பொறுமையும் பேச்சுல இனிமையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கடந்த காலத்துல இருந்து வந்த சில குழப்பங்களுக்கான தீர்வானது இனி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே மனதுல பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 காலமாகவே மனதுல பாத்தீங்கன்னா ஏதாவது சில குழப்பங்களானது இருந்து கொண்டே இருந்தது. அதற்கான தீர்வு கிடைக்காம இருந்துச்சு இல்லையா? அந்த ஒரு நிலையானது இனி மாறப்போகிறதுங்க. மேலும் உங்களுடைய ஆரோக்கியமானது நல்லபடியாக இருக்கக்கூடும். ஆரோக்கிய ரீதியாக நீங்க அனுபவித்து இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அது தொடர்பான எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக சாதகமாக நடந்து முடியும். அதே போல படித்து முடித்து வேலைக்காக அப்ராட் போகணும் அப்படிங்கிற உங்களுடைய கனவுகளும் பார்த்தீங்கன்னா நினைவாகலாங்க. அந்த அளவுக்கு தான் தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்துல புதிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வீர்கள். அதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு மாசி மகத்தன்று உருவாகக்கூடிய யோகங்களால நல்ல அவங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிக்கும். அவங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், ஆசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் மற்றும் சகோதரிகளுடைய நல்ல ஆலோசனையானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பல வகையில நல்ல பலனை அள்ளித்தருவதாக இருக்குங்க. உங்களுடைய கல்வியில பெரிய முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது. மொத்தத்துல இந்த ஒரு அதாவது கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இன்றைய சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த மாசி மக பௌர்ணமியை தொடர்ந்து அதாவது ருச்ச லட்சுமி ராஜ யோகமானது சேர்ந்து வந்திருக்குங்க. இதன் மூலமாக 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்பட உள்ளது. அந்த 4 ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி மற்றும் துலாம் ராசி. இந்த 4 ராசியில உங்களுடைய ராசிகள் இருந்தா உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாசி மக பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்துல ஒரு முறை தான் வரக்கூடும். அதுவும் இந்த முறை பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கக்கூடிய வகையில 13 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு சிறப்பான நாள் வந்திருக்குங்க. ஸோ இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ஏதாவது பூஜைகள் நீங்கள் செய்யலாங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய பூஜையின் பலனானது உங்களுக்கு பல மடங்கு அதீதமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் முடிந்த அளவுக்கு நீர்நிலைகளில் நீராடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே போக்கி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ இல்லைன்னா தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். அதே போல ஏதாவது கடன் பிரச்சனை தீரணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த பிரார்த்தனையை நினைத்து இன்றைய நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இந்த 4 ராசிக்காரர்கள் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.